இளைய தலைமுறையினரையும் மாணவர்களையும் கவர்ந்த திரு APJ அப்துல் கலாமின் பிறந்த தினமான அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி தமிழக அரசு சார்பில் இளைஞர் எழுச்சி நாளாக ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்படும் என்றும், திரு அப்துல் கலாமின் நினைவை போற்றும் விதமாக டாக்டர் APJ Abdul Kalam விருது இந்த ஆண்டு முதல் சுதந்திர தினத்தன்று வழங்கப்படும் என்றும் உத்தரவிட்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பல்வேறு தரப்பினரும் தொடர்ந்து பாராட்டும் நன்றியும் தெரிவித்த வண்ணம் உள்ளனர். முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் மீது மிகுந்த மரியாதை கொண்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பை அடுத்து அவரது குடும்பத்தினர் தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
APJ Abdul Kalam அவர்கள் பிறந்த தேதியான அக்டோபர் 15 மாணவர்கள் எழுச்சி தினமாகவும், சுதந்திர தினத்தன்று அறிவியலில் சாதிப்பவர்களுக்கும் 5 லட்சம் ரூபாய் பணமும் 8 கிராம் தங்கமும் வழங்கப்படும் என்று தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அவர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் இந்த ஊர் மக்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் நடிகர் விவேக் உள்ளிட்டோர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் அறிவிப்பை வாழ்த்தி வரவேற்றுள்ளனர்.
மாணாக்கர் நலன், மனித இயல், விஞ்ஞான வளர்ச்சி இந்த துறைகளில் யாராவது தனி மனிதன் சாதனை புரிந்திருந்தால் அவர்களை கௌரவப்படுத்தும் விதத்தில் இந்த அப்துல் கலாம் ஐயாவுடைய விருதை அவருக்கு தமிழக அரசு வழங்குது. அவருடைய பிறந்த தினமான அக்டோபர் 15 இளைஞர் எழுச்சி தினமாக இனிமேல் கொண்டாடப்படும். அதற்கு தமிழக அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கும் என் சிரம் தாழ்ந்த இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் தங்கள் பாராட்டையும் நன்றியையும் தொடர்ந்து தெரிவித்த வண்ணம் உள்ளனர். கோவை பாரதியார் பல்கலைக்கழக மாணவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி டாக்டர் அப்துல் கலாமுக்கு அஞ்சலி செலுத்தினர். டாக்டர் அப்துல் கலாம் பெயரில் விருது வழங்கப்படுவதற்கும் அவரது பிறந்த நாளை இளைஞர் எழுச்சி நாளாக கடைபிடிக்க உத்தரவிட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கும் அவர்கள் நன்றி தெரிவித்தனர்.
ஒரு மாபெரும் விஞ்ஞானியையும் ஒரு மாணவர்களின் பிரதிநிதியும் இழந்து வாடும் நமக்கு முற்போக்கு சிந்தனையுடைய நமது மாண்புமிகு அம்மா அவர்கள் ஒரு சிறப்பு விருதினை அறிவித்து தமிழக மாணவர்கள் நெஞ்சத்திலும் தமிழகத்தில் உள்ள அனைத்து விஞ்ஞானிகளின் நெஞ்சத்திலும் குடிகொண்டார்கள். இந்த ஊக்குவிப்பை அளித்த மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்கள் அறிவித்துள்ள டாக்டர் APJ Abdul Kalam விருதானது எங்களை போன்ற மாணவ மாணவியர்களுக்கு மிகுந்த உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கின்றது. இந்த விருதை அறிவித்துள்ள மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அப்துல் கலாம் அவர்களின் பிறந்த நாள் முன்னிட்டு அக்டோபர் 15 அன்னைக்கு இளைஞர் எழுச்சி தினமாக கொண்டாடுறாங்க முதலமைச்சர் அம்மா அவர்கள். அதை முன்னிட்டு அப்துல் கலாம் அவார்டையும் தரதா இருக்காங்க முதலமைச்சர் அம்மா அவர்கள். மாணவ மாணவியரிடையே மிகவும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் தருது. அம்மா அவர்களுக்கு மிகவும் நன்றி.